இப்ப நான் ஒரு ஆன்டி டிஎம்கே ஓட்டர்னு வச்சுக்கோங்க. இந்த முறை ஏன் அதிமுகவுக்கு போடாம நான் பிஜேபிக்கு ஓட்டு போடணும்?
போடாத, உன்னை யாருமா எங்களுக்கு ஓட்டு போட சொன்னது? நாங்களும் எலெக்ஷன்ல நிக்கிறோம், கூட்டணி வைக்கிறோம்னு சும்மா சீன் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்தா இத்துணூண்டு இருக்கானுங்க சீமான் தம்பிய, அவனுங்களே எங்களை மதிக்க மாட்டானுங்க.
உன்னை எல்லாம் நான் மனுஷனாவே மதிக்கிறதுலடா, மயில்கள் ரேஞ்சுக்கு தான் மதிக்கிறேன். மரியாதை இங்கிருந்து ஓடி போயிரு, இல்லைன்னா காலையில ஊத்துற பால்ல விஷத்தை வச்சு உன்னை நான் கொன்னுடுவேன்.
தமிழ்நாட்டுக்கு மட்டுமாச்சு வட சின்னம் கேட்டு வாங்கிருக்கலாம்னு இப்ப தோணுது. செலவும் கம்மியாகும். எங்களோட 10 ஆண்டு கால ஆட்சியை பார்த்து இளைஞர்கள் திட்டுறாங்க, மகளிர்கள் மண்ணள்ளி போடுறாங்க, விவசாயிகள் காரி துப்புறாங்க, ஏழைகள் கல்லை கொண்டு எறிகிறாங்க.
அம்மா.
ஆட்சியாடா இது அப்படின்னு. நீ எனக்கெல்லாம் ஓட்டு போட வேணாம், எப்படியும் உதயசூரியன் தான் ஜெயிக்கும், அதுக்கு போடு.
பச்சை நடிப்பு பச்சை நடிப்பு சங்கிங்க எல்லாம் பச்சை நடிப்பு, மூஞ்ச பார்த்தா அவன் கடுப்பு, பண்ற வேலை செம சிரிப்பு, கோமியம் குடி கொரோனாக்கு மணிய அடி, எலெக்ஷன் வந்தா சங்கிங்களை செருப்பாலடி, பாஜக பண்றதெல்லாம் எப்பவுமே கோலுமாலு, உள்ள இருக்கிறது பாதிக்கு மேல குரங்கு வாலு. பச்சை நடிப்பு பச்சை நடிப்பு சங்கிங்க எல்லாம் பச்சை நடிப்பு, மூஞ்ச பார்த்தா அவன் கடுப்பு, பண்ணுற வேலை செம சிரிப்பு, கோமியம் கூடி கொரோனாக்கு மணிய அடி, எலெக்ஷன் வந்தா சங்கிங்களை செருப்பாலடி, பாஜக பண்றதெல்லாம் எப்பவுமே கோலுமாலு, உள்ள இருக்கிறது பாதிக்கு மேல குரங்கு வாலு. RSS பிளான போடும் பெரிய சங்கி ஊருமேயும் சித்தாந்தம் சரியில்லை இங்க பருப்பு வேகல. RSS பிளான போடும் பெரிய சங்கி ஊருமேயும் சித்தாந்தம் சரியில்லை இங்க பருப்பு வேகல. கட்சியில எல்லாம் பொய் ஈடி தாண்டா வேட்ட நாயி, தேர்தல் பத்திர ஊழல் தேர்தல் ஆணைய காவலு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.